ஒரு சின்ன கதை, எங்க குரு சொன்ன கதை. இது நடந்த கதை. ஒரு ஊர்ல ஒருத்தர் ஹோட்டல் வச்சிருந்தார். இது நடந்த கதை. ஒரு ஹோட்டல் வச்சிருந்தார். அவரு வள்ளலாருடைய பக்தர். அவரு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாரு. என்னன்னா, என் ஹோட்டல்ல முதல் பில்லு அன்னதானத்துக்கு நான் உண்டியில போடுவேன் அப்படின்னு என்ன பண்ணாரு, ஒரு உறுதிமொழி எடுத்துட்டாரு. சின்சியரா என்ன பண்ணுவாரு, ஃபர்ஸ்ட் பில்லு யாராவது சாப்பிட்டாங்கன்னா அதை உடனே அந்த பில்லை வாங்கி கிழிச்சு அந்த காசை வாங்கி என்ன பண்ணுவாரு, அந்த ஜோதிக்கு நேரா வச்சுட்டு அந்த உண்டியில போட்டுருவாரு. இது புண்ணியத்துக்காக போக வேண்டிய காசு அப்படின்னு போட்டுருவாரு. திடீர்னு ஒரு நாள் காலையில டூரிஸ்ட் பஸ் வந்து நிக்குது. டூரிஸ்ட் பஸ் வந்து நிக்குது. ஒரு 50 பேர் பஸ்ல இருந்து இறங்குறாங்க. எல்லாரும் சாப்பிடுறாங்க. இட்லி, பொங்கல், வடை வச்சு எல்லாம் சாப்பிடுறாங்க. ஒரு ஹோட்டல் ஓனருக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? திடீர்னு பில் போடலாமா அப்படின்னு சொல்லி அந்த வெயிட்டர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு டேபிளுக்கா போறாரு. அப்போ ஒருத்தர் பின்னாடி குரல் கொடுக்குறாரு, தம்பி தனித்தனியா பில் போடாத, எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பில்லா போடு. அப்ப இந்த வெயிட் பாக்குறாரு. இந்த வெயிட்டுக்கு தெரியும் இந்த விஷயம். ஒரே பில்லா, கிட்டத்தட்ட 5000 ரூபாய்க்கு சாப்பிட்டுருப்பாங்களே, ஒரே பில்லா. அப்போ மெதுவா ஓனருக்கு போயிட்டு, ஐயா எல்லாத்தையும் தனித்தனியா பில்லு போட்டு ஒரு பில்ல ஃபர்ஸ்ட் நம்ம உண்டியில போட்டுடலாம் நான் பார்த்தேன். ஆனா அந்த வந்திருக்க ஆர்கனைசர் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் ஒரே பில்லா போட சொல்றாரு. நம்ம ரெண்டு பில்லா போட்டு ஒருத்தர் சாப்பிட்ட பில்லை மட்டும் எடுத்து உண்டியில போட்டுட்டு இன்னொரு பில்லை நம்ம போட்டுக்கலாமா அப்படின்னு ஐடியா கொடுத்தாரா யாரு? வெயிட்டர். அப்ப அந்த முதலாளி சொன்னாரா, கண்ணா நீ யாரை ஏமாத்த போற, நீ யாரை ஏமாத்த போற? கடவுளையா ஏமாத்த முடியும்? அவன் எல்லாரையும் ஏமாத்தினவனாச்சு, அவன் எல்லாரையும் ஏமாத்தினவனாச்சு. உன் பாக்கெட்ல எத்தனை பைசா இருக்குன்னு கூட அவனுக்கு தெரியும். உன் பாக்கெட்ல எவ்வளவு நோட்டு வச்சிருக்குன்னு கூட அவனுக்கு தெரியும். உன் உடம்புல எவ்வளவு நாள் உயிர் இருக்க போகுதுன்னு அவனுக்கு தெரியும். நீ அவனையா ஏமாத்த முடியும்? அவனையா ஏமாத்த முடியும்? அவனை ஏமாத்தி இது வரைக்கும் யாராவது வாழ்ந்தது உண்டா? அவனுக்கு தொண்டு செய்து யாராவது கெட்டது உண்டா?
நம்ம என்ன சொன்னோம்?
ஒரே பில்லை போடு.
நம்ம என்ன சொன்னோம்?
First bill.
First bill உண்டியில போடுவோம், எவ்வளவா இருந்தாலும் சரி. அப்போ அவரு சொன்னாராம், வள்ளல் பெருமானே இறைவா, என் காசுக்கு உனக்கு இவ்வளவு ஆசையா? என் காசுக்கு உனக்கு இவ்வளவு ஆசையா? என் இவ்வளவு காசு உனக்கு நீ வாங்கணும்னு ஆசைப்படுறியா? பரவாயில்ல, நான் போடுறேன். அப்படி என்ன பண்ணாரா, அந்த கலெக்ஷன் என்ன பண்ணாரா, அப்படியே எடுத்து உண்டியில போட்டாராம். உனக்கு இது சந்தோஷம்னா, உனக்கு என் காசு வாங்குறதுக்கு சந்தோஷம் அப்படின்னா வாங்கி இந்தா, எனக்கு சந்தோஷம் தான், நான் கொடுத்த வாக்க நான் காப்பாற்றுவேன்னு இந்த உண்டியில போட்டார்.
சந்தோஷம், எனக்கு சந்தோஷம். காப்பாற்று.
அன்னைக்கு அவர் கடையில மொத்தம் 10 பஸ் நினைச்சான். அன்னைக்கு அவர் கடையில 10 பஸ் நினைச்சான். பக்கத்துல இருந்த ஹோட்டல்காரங்கெல்லாம் அதிர்ந்து போனாங்க. இறைவன் ஒரு சோதனை வைப்பான். அந்த சோதனையில நீங்க தோத்துட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. அடுத்த ரவுண்ட் அவன் வர்றதுக்கு 10 வருஷம், அடுத்து அவங்க நம்ம கிட்ட வர்றதுக்கு 10 வருஷம் ஆகும். ஆனா அந்த சோதனையை நீங்க ஜெயிச்சீங்கன்னா அடுத்த நாளே உங்க வாழ்க்கையை மாத்திடுவோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவனை யாரும் என்ன பண்ண முடியாது, ஏமாற்றவே முடியாது.
ஏமாற்ற முடியாது.
அவனை பிடிச்சிட்டா அவனை மாதிரி ஒரு உதவிய யாரும் செய்ய முடியாது. அதனாலதான் ஒவ்வொரு மகான்களும் ஞானிகளும் இறைவனை என்ன பண்றாங்க, அப்படி புகழ்றாங்க. கருணை கடலே கை தூக்குங்க.